வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். சரியான மழை காலையில், கனமழைன்னுவாங்களே அந்த மாதிரி செம்ம மழை. ரோடு ஃபுல்லாக தண்ணி. ஐ மீன் நம்ம ரோட்டில் வந்து ஒரு ஒன் ஹவர் பெஞ்சால் போதும், நிறைய தண்ணி வந்துடும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பெஞ்சாலும் பெஞ்சு நல்லா பெஞ்சிருக்கு மழை, நல்ல மழை காலையில். இந்த மாதிரி மழை விட்டு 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 பெஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு குடி தண்ணீர் பிரச்சனை சென்னையில் கிடையாது. ஒரே அடியாக பெஞ்சிச்சுன்னா தண்ணியாலே பெரிய பிரச்சனை ஆகிடும். Right, okay. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, வேறு வீடியோஸில் பார்த்துருக்கேன், ஏரியில் நீங்கள் வீடு கட்டினதால தான் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்திருக்குன்ட்டு. ஆமாம், இல்லைன்னு சொல்ல, எல்லா ஏரியும் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆக வேளச்சேரின்ற ஒரு ஏரி பெரிய ஏரி. எங்கள் ஏரி இந்த இங்கே ஒரு ஏரி காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு, ரொம்ப பெரிய ஏரி. இப்போ நான் நிற்கிறதும் ஏரி மேலே தான் நிற்கிறேன். இது கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் மேலே கல் கீழெல்லாம் போட்டு ஈக்கல் போட்டு குழுக்கல்ல பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ ஏ இப்போ ஏரிக்கு போகிற தண்ணி எங்கே போகும்? தண்ணி மேலே ஃபால்ட்டு இல்லை, நம்ம மேலே தான் ஃபால்ட்டு. ஏரிக்கு போகிற தண்ணியெல்லாம் ஏரியில் வீடு கட்டினா அதுக்குள்ளே தான் வருது, அவ்வளோதான். இனிமேட்டுனாச்சும் கொஞ்சம் நல்லா உஷாராக இருக்கணும். நம்ம சொல்லி ஒரு பிரச்சனையும் கிடையாது இல்லையா? நம்ம சொல்லி என்ன பிரச்சனை? எதுவுமே கிடையாது. அப்புறம் மண்டே இன்றைக்கி டென்ஷன் டே இல்லையா? சண்டே வரைக்கும் ஹாப்பியாக இருந்திருப்போம். நேற்று பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். பீச்சுனா ஒரு சொன்னேன் இல்லையா, நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் ஒரு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருந்தாங்க, அந்த விஷயமா போயிருந்தேன். அதான் அந்த சும்மா அதை பற்றி பேச வேண்டாம், நேற்று வீடியோவில் பாருங்கள். ஓகே, என்னடா இது, நேற்று வீடியோவில் பாருங்கள், அதை பற்றி பேசியிருக்கேன், அதை பற்றி சும்மா பேச வேண்டாம். நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு பிரதர் கேட்டார், சும்மா இருக்க மாட்டீங்களா பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வரீங்கன்ட்டு. அடையார் பக்கம் போனேன் நான், அந்த ஒரு விஷயமா வேலை விஷயமா. அப்படியே சரி அவ்வளோ தொலைவு போயிட்டுனா பக்கம் தான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பீச்சு சொல்லிட்டு பெசன்ட் நகர் பீச்சில் போயிட்டு இந்த வெள்ளம்லாம் வந்து போச்சு இல்லையா, மழை புயல்லாம் வந்து போச்சு இல்லையா, எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு போனேன். அதை அப்படியே வீடியோ எடுத்து காமிச்சேன். நீங்கள் சும்மா வீட்டில் உட்கார மாட்டிங்களா, நீங்கள் பீச்சுக்கெல்லாம் போகிறீங்க, உங்களை பார்த்து நிறைய பேர் போவாங்க. நம்ம வீடியோ பார்த்து போகிறாங்களோ இல்லையோ, நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக அதில் போயிருக்காங்க. புயல் அன்றைக்கே இந்த ஃபெங்கல் புயல், பெஞ்சல் புயல் அன்றைக்கே நிறைய பேர் வந்து பீச்சுக்கு போயிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளர் பேசுறத கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் குழந்தையோடு நிற்கிறாரு. ஏங்க வந்தீங்க, இந்த மாதிரி சமயத்தில் வரலாமா அப்படி கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும், இதெல்லாம் பார்க்கணும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் பத்திரிகையில் கேட்குற, இந்த மாதிரி வரக்கூடாதுங்கண்ணா, இதெல்லாம் இப்போ இங்கே வருஷத்துக்கு ஒரு தரம் நடக்கிறது, பார்க்கறதுக்கு வரும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீடியோவால் பார்க்கறதுக்கு போல் ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் பார்க்கறதுக்கு வராங்க. அது இங்கே பெரிய தப்பு தான். நான் போனதும் தப்பு தான். நான் போனதை பார்த்து நிறைய பேர் வீடியோ, நான் வீடியோ போட்டதை பார்த்து நிறைய பேர் போகிறது வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் போகாதீங்க. நம்மளுக்கு வேலையே தான். கார்மெண்ட்ஸில் பண்ண அந்த எக்ஸ்போர்ட்டில் அது போச்சு. இப்போ ஃபோன் தூக்கி தெரு தெருவாக சுற்றின்னு இருக்கேன், அவ்வளோதான். இதுவும் ஒரு கஷ்டமான வேலை தாங்க. ரொம்ப ஈஸி நினச்சிட்டு இருக்காங்க, கஷ்டம்தான். அதான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா வேலையும் கஷ்டம்தான். என்ன சொல்கிறது, தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் போகாதீங்க. அந்த பிரதருக்கும் கொஞ்சம் கூட காமன் சென்ஸ் எல்லாம் போயிடுச்சு. ஒரு குழந்தைய தூக்கின்னு அந்த பெஞ்சல் புயல் கரைகள் வந்திருக்காரு. சப்போஸ் சில கரண்ட் ஷார்ட்டேஜாக ஒயர் கட்டாகி வந்துச்சோ, மரம் வந்துச்சோ, இல்லாட்டி எதனா மழையில் பள்ளங்கள்லாம் வந்து வெள்ளத்தில் ஊந்தா என்ன ஆகுது, அதெல்லாம் யோசிக்காமல் குழந்தை தூக்கி வந்திருந்தார். அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு ஆர்கியூ வேறு பண்ணியிருந்தார். அது ரொம்ப தப்பான வேலை. அதை பார்த்துருப்பீங்க நீங்கள் கூட நியூஸில். ஓகே, நான் பேசினா பேசினே இருப்பேன். கீழே போகலாம், தம்பி வந்துச்சு போகலாம், கீழே போகலாம். இப்போ அமைதியாக இருக்குது. ஸ்கூல்லாம் இருக்கா இல்லையா இன்றைக்கி? இருக்குல்ல, டவுட்டாகவும் இருக்குது எனக்கு. என்ன நேரம் ஸ்கூல் பசங்க கஜ கஜன்னு போய் வந்திருப்பாங்கன்னு பார்த்தேன். ஓகே, சூரி இப்போ எந்திரிச்சிருக்கான். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இன்னும் வாங்கிட்டு வர சொல்கிறான். என்ன வந்து எனக்கு பேர் தெரில,
கல்ல கல்ல
எங்கடா
வெள்ளை தயத்தோ
குப்பையா? சரி, இவன் இன்னைக்கு வந்து இது கேட்டிருக்கான், எலுமிச்சை ஊறுகாய் கேட்டிருக்கான். ஊறுகாய் வாங்கி வந்துடுறான்.
உட்காந்தா கல்ல
ஓ, இந்த இதுங்க கடலில் போயிட்டு உப்பு எடுத்துன்னு வர சொல்கிறான்.
கல்ல கல்ல
இந்த கடலைன்னா எடுத்துக்கோ,
கல்ல
வேர்க்கடலை இது இருக்கா, திராட்சை இருக்கா?
செடுத்தானா
இருக்கா திராட்சை இருக்கா? காஞ்சி திராட்சை இருக்கா? திராட்சை எடுத்துன்னு வரட்டா?
அன்
சரி, திறந்து வேர்க்கடலை, காஞ்சி திராட்சை, பாதாம் பருப்பு இருக்கா?
நி
சரி, வாங்கிட்டு வரேன். இந்த கடைக்கு அது ராஜஸ்தான் கடை தான் கிடைக்கும். சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லி முடிச்சிரு.
டைம் விட்டா.
நீ பேசு பேசு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அழகு, அப்பா
வேறு வீடி போ. எங்கே போகிற?
உக்கா தப்பு.
ஆ சரி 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 சரி, இப்போ கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. இந்த சப்போர்ட்.
வணக்கம்
அப்பா அம்மா
வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா அழகு நாளைக்கு இன்னைக்கு நாக்கு நாளைக்கு ஏய்
அப்பா அம்மா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கு. இது ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், சூரிக்கு மீசை வச்சு தாடிக்கு டை அடித்து
இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு வெண்டைக்காய் மாப்பழம் கொய்யாப்பழம் அந்தாச்சி பழம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் முக்கக்காய் மிளகு முட்டை தோசை முட்டை தக்காளி பூ தக்காளி பொட்டேட்டோ பொடி பொட்டு பொட்டேட்டோ பொடி கொய்யா பழம் கொய்யா பழம் மாப்பழம் மாப்பழம் அன்னாசி பழம் பால் பழம் கொய்யா மாப்பழம் மாப்பழம் ஏய்
ம் ம் காதில் முடி எடுத்துட்டேங்க. காதில் நிறைய முடி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டேன். என்னது மாம்பா இங்கே வாயை துவச்சேன். ஓகே சொல்லிட்டாங்களா?
மாம்பழம் கொய்யா
ம் பார்த்தீங்களா, திட்டுறான் பாரு ஐயான்ட்டு. நான் சொல்கிறது கேளு, இது பேசுகிற போதும். அவங்க எந்திரிச்சு ஓடுற போகிறாங்க.
கொய்யா பழம் ஆப்பிள் பழம் அந்தாச்சி பழம் அன்னாச்சி பழம் முக்கக்காய் முக்கக்காய் முட்டை தோசை முட்டை தக்காளி பூ தக்காளி முக்கக்காய் வெண்டைக்காய் மாப்பழம் ஆப்பிள் சாத்துக்குடி சாத்துக்குடி.
ம்
ஆ
அப்பா இவ்வளோ பழம் இவ்வளோலாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? பிடிக்கும்.
ஆ வேணாம் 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 வேணாம். ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், நீங்கள் மட்டும் டை அடிச்சுக்கிறீங்களே மீசைக்கும் தாடிக்கும், சூரிக்கு தாடி வச்சு மீசையை ட்ரிம் பண்ணி மீசையை டை அடிக்க சொன்னேன்.
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா
ஒத்துக்கவும் மாட்டான். சூரி ஹிந்தி ஆக்டர் ஷாருக் கான், அது வருஷம் மீசை எப்போ எடுத்துகிட்டு இருப்பார். துஜே தேக்கா தோ ஏ கானா சனம். ம்
தாக்கு தள்ளக்கண் டைம் பித்தா
ஆ அஜிஜோ டைம் ஆகினே இருக்கு. சரி ஓகே, டேட் சொல்லு நீ, டேட் நான் நீ
ஒன்று பத்தொண்டு ஒன்று ஐ அட்ரை டப்பத்தனாலு திங்கள் முச்சோ
ஆ ஆ சனிக்கிழமை. டேய் இன்னைக்கு சனிக்கிழமை அது மாதிரி
சன்னிக்கெல்லாம் முச்சோ திங்கள்.
சனிக்கிழமை முடியல, இன்னைக்கு தான் சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
தப்பு தப்பு பாபு தப்பு தப்பு பாபு தப்பு பாபு தப்பு
நான் கரெக்டாக சூரி தப்பு தப்பு தப்பு.
பாப்பு தப்பு தப்பு பாப்பா தப்பு தப்பு இல்ல பாபு பாபு இல்ல முள்ள
இவனு தாங்க இல்லை, இவனுக்கு இல்லை, யாருக்கு இல்லை? உனக்கு தான் இல்லை. என்ன இல்லை, என்ன இல்லை, என்ன இல்லை? கடைசியில் எனக்கு மூளை வேண்டான். சரி ஒரே ஒரு தடவை பாபண்ணா,
வாடா வாடா
மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவ மா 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 முத்தம் கொடு.
மாவேடுறம் மாவியாடுறம் மாவியாடுறம்
அப்புறம் ஜெய்ஹிந்த்.
மாவியாடுறம்.
ம் இவன் எல்லாரும் மேலேயும் பாசமாக இருக்கான்.
ஜெயின் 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 ஜெயின்
ஜெய் ஹிந்த். சரி பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு நான் கடைக்கு போனோம்.
மாவியாடுறம்
திராட்சை வேற என்ன கேட்டேன்? காஞ்ச திராட்சை, வேர்க்கடலை, ம் துணி துவைக்கிற சோப்பு, சி து துணி பிறகு நிறைய வாங்கணுங்க, மறந்துடும், நீ எழுத மறந்துட்டேன். தக்காளி வாங்கணும் முக்கியமாக.
குன்
தக்காளி எவ்வளோ ரேட்டு உங்கள் ஊரில்? போய் பார்க்கலாமா?
பாய் பாய்.
பாய் பாய். ம் ரைட் ஓகே.
அயல்டோட்டு இங்கே இங்கே பாத்ரூமுக்குள்ள இங்கே
இப்போ யார்? சரி ஓகே. இப்போது நான் யார் போய் இது ஆஃப் பண்ணுறது? நீ போய் நான் போட்டேன்.
தூரம் ஒன் அன் அன்
ஆ ஃபோன் எடுத்து வந்தால் இவர் ஆஃப் பண்ணுவார். நான் எப்படி போகிறது? கால் வலிக்குதே, போக முடியலையே.
ஏய்
இல்லை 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 நான் நான் நவுந்து போகிறேன் நவுந்து போகிறேன் நவுந்து போகிறேன். எப்படி போகணும் நீயே சொல்லு.
உன் ஊடா
எந்திரிச்செல்லாம் போக முடியும். இங்கேருந்து பக்கம் தான் நவுந்து போயிடுறேன்.
உன் உன் உன்
இங்கேருந்து நான் ஏந்திரிச்சு உட்கார கஷ்டமாக சொல்லி நவுந்து போனால் கத்துறான் பாருங்க.
உன் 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 ஓடாய் ஏய் உன்
பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமாடா, சோதனையே தந்து வச்சா சொந்தம் இல்லை பந்தம் இல்லை, யாரை நம்பி இவன் பிறந்தான் போங்கடா.
ஊட்டல்ல காடாட்டு ஊட்டம் மூட்டு ஏய்
என்னடா கத்துற கத்து வீடு அதிருது, மாவில் இருந்துச்சு வா பார்த்தீங்களா? எப்படி நான் இப்படி எப்படி போன மட்டும் சொல்லு, எப்படி போன மட்டும் சொல்லு.
On.
ஆ அப்புறம் கத்தாத கத்தாத கத்தாத.
ஓடுறா. ஓடுறா. On.
இவன் கத்துறான்னா மேலே மூணாவது மணி வரைக்கும் கேட்கும்.
On. On.
யானை மாதிரி தவந்து வர வேண்டியதாக இருக்குது. பாய்.